அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இப்போ அதுக்கு நான் மாங்காயை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அது பாருங்கள், அந்த மாங்காய் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் வச்சா கொஞ்சம் லைட்டாக பழுத்து மாதிரி ஆகிப்போச்சு. குட்டி குட்டி மாங்காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ அதில் பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். நல்லா மாங்காய் கிழவா நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஊறுற அளவுக்கு நாம் உப்பு போட்டுக்கலாம். இப்படி போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கணும். இப்படி நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நாம் அதுக்கு மேலே துணியை கட்டி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி விட்டுரும் இந்த மாங்காய் உப்பில் ஊறுறதுக்கு. இப்போ அதுக்கு நல்லா குலுக்கி விட்டு போட்டு இப்படி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நாம் ஒரு நல்லா சுத்தமான துணியை எடுத்து மேலே நல்லா வண்டுகட்டும்பாங்க, நல்லா டைட்டாக அந்த துணி வச்சு கட்டிக்கணும். பாருங்கள், இந்த வெள்ளை கிளாத்து நான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா டைட்டாக முறுக்கி விட்டு இப்படி துளி கூட காற்று வர்றதுக்குள்ள நல்லா முறுக்கி விட்டு அதுலேயே சுற்றி அப்படியே முடிச்சு போட்ட மாதிரி நான் அப்படியே போட்டேன். நல்லா அதை அந்த துணியை நல்லா முறுக்கி அதையே ஒரு ரவுண்டு ஒரு சுற்றி சுற்றி வந்து அதுலேயே சொருகி விட்டுக்கலாம். இப்படி ஒரு சுற்றி சுற்றி அதுலேயே நாம் சொருகிக்கலாம். இது என்னென்னா ஒரு நாள் இப்படி ஃபுல்லாக ஊறிச்சு அப்படின்னா வெயிலில் வச்சிடணும். இப்படி சொருகி நாம் வெயிலில் வச்சிடலாம். இந்த டப்பியை அப்படியே எடுத்து வெயிலில் வச்சிடலாம். இப்போ வெயிலில் வச்சோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி விட்டு சாயந்தர நேரம் எடுத்து பார்த்தோம்னா தண்ணி தனியாக விட்ருக்கும். பாருங்கள், இப்படி குலுக்கி விட்டோம்னா அதை எடுத்து தடத்தில் வைக்கிறேன் பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக வெயில் இருந்துச்சு, நைட்டு அப்படியே விட்டுட்டேன். இனி நான் இதை பாருங்கள், இப்படி தனியாக அந்த மாங்காய்களை மட்டும் ஊறின மாங்காயை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அந்த தண்ணி அப்படியே இருக்குல்லங்க, அதையும் வச்சிடணும். இந்த ஊறின மாங்காயை அடுத்த நாள் பகல் ஃபுல்லாக மறுபடியும் வெயிலில் நல்லா காய வச்சுக்கலாம். அந்த தண்ணியும் அப்படியே வெளியே வச்சிட்டோம்னா வெயில்லையே பகல் பொழுதுக்கு வெயிலில் காஞ்ச கடைசியில் மறுபடியும் அதே தண்ணியில் போட்டு மறுபடியும் ஒரு நைட்டு ஊற வைக்கலாம். இப்படி ஃபுல்லாக இது பண்ண கடைசியில் அந்த தண்ணியும் வெயிலில் வச்சுட்டு இந்த மாங்காயையும் காய வச்சிட்டோம்னா அந்த கொஞ்சமாக தண்ணி இருக்குது பாருங்க, ஒரு பொழுது காய விட்டு திருப்பி இதே தண்ணிக்குள்ளேயே அந்த மாங்காய் காஞ்ச மாங்காய் உள்ளே போட்டு ஊற வச்சிட்டோம்னா அந்த கொஞ்சோண்டு தண்ணியும் அதை இழுத்துக்கும், அந்த உப்பு தண்ணியும் அதை இழுத்துக்கு. அடுத்த நாள் நாம் தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வடிச்சிட்டேன். இது அப்படியே ஃபுல்லாக காய வச்சிடலாம். காய வச்சுட்டு இப்போ பாருங்கள், அடுத்த நாள் அதே உப்பு தண்ணியில் போட்டு மறுபடியும் அடுத்த பொழுது இப்படி காய வச்சு இப்படி சுண்டி சுண்டி நல்லா வந்துருச்சுங்க. இது ரொம்ப பிஞ்சு மாங்காய்ங்கிறனால ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. இதையும் இப்போ தாளிச்சோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
கொஞ்சம் பெரிய மாங்காயாக இருந்தால் நம்ம பெரிய பெரிய துண்டாக போட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பெருசாக பார்க்கறக்கு நல்லா இருந்துக்கு. இது ரொம்ப குட்டி குட்டி மாங்காய் தாங்க. இனி அது தாளிக்கிறதுக்கு நான் வந்து சீரகம் இல்லைங்க, வெந்தயம், கடுகு. வெந்தயம் 2.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். வெந்தயத்துக்கு பதிலாக சீரகம்னு வாய் வளரி சொல்லிட்டேன். இப்போது 2.5 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறேன். அதே இதில் 1.25 ஸ்பூன் கடுகு போடுறேங்க. இவ்வளோ இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம மற்றபடி அடுத்த தடவை ஊறுகாயெல்லாம் தாளிக்கிறதுக்கு தேவைப்படுன்னு கொஞ்சம் எச்சாவே நான் போட்டுட்டேன். இப்போ 1.25 ஸ்பூன் வந்து கடுகு, 2.5 ஸ்பூன் வெந்தயம், 1.25 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். இது வந்து கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். சட சட சடன்னு நல்லா பொரிஞ்சு வரும். நம்மளுக்கே அந்த சத்தம் தெரியும். வெந்தயம் மணம் நல்லா வரும். அப்போ அதில் வந்து நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் வந்து அடுப்பு நிறுத்துகிற ஓரத்தில் தான் போடணும், இல்லாட்டி அந்த மிளகாய் வந்து கலர் மாறிடும். இப்போ நல்லா வரும். கடுகு பாருங்கள் எப்படி சட சடன்னு இதாகுதுங்களா. இந்த ஸ்டேஜில் நான் மிளகாயை போட்டு அடுப்பு நிறுத்தி விட்டுக்கலாம். அந்த சூட்டில் இருந்தாவே போதும். இப்போ இதையும் வந்து நாம் அரைச்சிக்கலாம். பொடி பண்ணிட்டு வந்தோம்னா தான் நம்ம ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ நல்லா இதை ஆற விட்டு எடுத்து சின்ன ஜாரில் போட்டு அதை பொடி பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டு பாருங்கள், அந்த குட்டி ஜாரில் போட்டு அதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ பொடி பண்ணிட்டு வந்து நாம் இனி தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இனி வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் இருந்தாலும் நல்லா இருக்குது நம்மளுக்கு. இப்போ நான் அதுக்கு வந்து இதய நல்லெண்ணெய் தான் வாங்கியிருக்கிறேன். இப்போ அதை ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு நல்லா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறைய இருந்தாலும் நம்மளுக்கு மாங்காய் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி தாங்க. அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச கடைசியில் ஒரு ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஊறுகாய்க்கு மெயினாக பெரிய கடுகு இருந்து போட்டோம்னா நல்லாயிருக்கு. நான் சின்ன கடுகு தான் எங்கள் வீட்டில் இருக்குதுன்னு அதுதான் போட்டிருக்கிறேன். ஊறுகாய் பொறுத்த வரைக்கும் பெரிய கடுகு அது போட்டோம்னா நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இனி ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். இதில் பெரிய கடுகாக இருந்தால் நல்லாயிருக்கு. இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சும் கடைசியில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பு ரொம்ப மட்டாக வச்சுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் காரல் வந்த மாதிரி ஆயிரும் ரொம்ப வேகமாக இருந்தாலும். இனி அந்த நாம் காய வச்சுருக்கிற மாங்காயெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகா அந்த வெந்தயம் கடுகு பொடி அது வந்து நம்ம அத்தனையுமே போட தேவையில்லை. நான் அது வீட்டு யூஸ்க்கு வேணும்னு சொல்லி மறுபடியும் எக்ஸ்ட்ராவாக அரைச்சிருக்கிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மறுபடியும் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன் அந்த பொடி. மாங்காய் வந்து கிலோ கணக்கில் இருந்துச்சுன்னா நம்ம இந்தளவு போட்டிருக்கலாம். நம்மளுக்கு அந்தளவுக்கு மாங்காய் காய வச்சதில்ல, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அப்போ நம்மளுக்கு கொஞ்சமாகவே பொடி போட்டுட்டேன். இனி வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இப்போது அவ்வளோதாங்க, இது போட்டாச்சு. கொஞ்சமாக நான் வந்து வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த வெல்லத்தையும் போட்டுக்கலாம். இப்போது மாங்காய் வந்து ஏற்கனவே உப்பில் ஊறி இருக்கிறதுனால மாங்காய்க்கு உப்பு தேவையில்லை. நம்ம இப்போ மேலே போட்டிருக்கிற மிளகா அந்த பொடி எண்ணெய் அந்த இதுக்கு மட்டும் அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கிறதுக்கு இல்லாத நல்லா இப்படி இதானோடனே போதும், நம்ம அடுப்பு நிறுத்திக்கலாம். நல்லா கலக்கி விட்டு சூடாகணும் கடைசியில் நாம் தனியாக வேறு இதில் மாற்றிக்கலாம். நல்லா இப்போ நாங்கள் செஞ்சுருந்தா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு நிறுத்திக்கலாம் போதும். ஆற விட்டு உங்களுக்கு எப்படிங்கன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆற விட்டு தனியாக எடுத்து மறுபடியும் போட்டு வச்சுட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.